என் வயிற்றுல வளர்கிற குழந்தை எப்படி என் அனுமதி இல்லாத என் சுயநினைவே இல்லாத வந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த தாலியும் வந்திருக்கு. இந்த குழந்தைய நான் எப்படி சு ஒரு சுமையாக சுமந்துக்கிட்டு இருக்கணும் அதே மாதிரி தான் இந்த தாலியையும் நான் சுமக்க போகிறேன் அப்படின்னு நம்ம ஆனந்தி வந்து சொல்லிட்டாங்க. அன்பு எல்லாருமே தடுத்து பார்த்துட்டாங்க. கடைசியில் அவங்க அப்பா சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த முடிவுக்கே நம்ம ஆனந்தி வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவர் தாலி கட்டிட்டாரு அப்படின்றதுக்காக நானும் அவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்துருவோம்னு மட்டும் நினைக்காதீங்க, அது ஒருபோதும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அன்புவை கல்யாண மண்டபத்திலேயே விட்டுட்டு நம்ம ஆனந்தி மட்டும் தனியாக ரூமில் போயிட்டு படுத்து அழுதுகிட்டு இருக்காங்க. நடந்தது நடந்து போச்சு, இனி ஆக வேண்டியதை பார்க்கணும். என் பொண்ணு வாழ்க்கை எப்படியெல்லாம் அமையணும்னு நினச்சனோ ஆனால் அதுக்கு எதிர்மாறாக தான் எல்லாமே அவளுடைய வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆனந்தியுடைய அப்பாவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அன்புடைய அம்மா வந்து தாலியை கழட்டி போடுடி அப்படின்ற அந்த தாலியை அவ கழுத்துலேருந்து கழட்டிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்திலேயே குறியாக இருந்தாங்க. ஆனால் நம்ம ஆனந்தியும் அதுக்கு தயாராக இருந்த சமயத்தில் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம அன்புடைய அம்மாவை தான் தப்பாக பேசினாங்க. பெத்த புள்ள உயிரோடு இருக்கும்போதே தாலியை கழட்டி போடுன்னு சொல்லி தாலியை பறிப்ப பறிக்க பார்க்குறியே, நீ எல்லாம் ஒரு பெத்தவளா, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்ற அளவுக்கு நம்ம அன்புடைய அம்மாவை பார்த்து எல்லாருமே வசைபாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா பெத்த புள்ள உயிரோடு இருக்கான், தாலியை க பறிக்கணும்னு நினைக்கிற எல்லா சடங்கும் முறைப்படி நடந்து இந்த கல்யாணம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது உடனடியாக நீ வந்து இந்த மாதிரி பண்ணுறியே, இதனால் உன் புண்ண உன் உன் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்ததுன்னா நீ அப்போ என்ன பண்ணுவ, உன் புள்ளையோட உயிர் போகிறதுக்கு நீயே காரணமாயிருவல்ல அப்படின்னு எல்லாம் சொல்லி ஆண் அன்புடைய அம்மாவை வந்து பேசுகிறாங்க. இதனால் அவங்களும் நம்ம ஆனந்தியை வந்து அப்படியே அமைதியாக விட்டுட்டு போயிடுறாங்க. இனி அன்புவும் ஆனந்தியும் ஒன்று சேர்ந்துருவாங்க, ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அப்படி இல்லை, ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் இருக்க போகிறாங்க. ஆனால் நம்ம அன்பு.